நீங்கள் கனடாக்கு ஸ்டூடெண்ட்டாகவோ இல்லை ஃபர்ஸ்ட் டைம் இமிகிரண்ட்டாகவோ வரீங்க அப்படின்னா நீங்கள் லேண்ட் ஆன உடனே ஃபஸ்ட்டு போக வேண்டிய கடையே இந்த கடை தாங்க. இங்கே தான் உங்களுக்கு தேவையான மோஸ்ட் ஆஃப் the items ரொம்ப சீப்பான ப்ரைஸில் கிடைக்கும். ஸோ உள்ளே வாங்க, என்னெல்லாம் ஐட்டம் விற்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த கடை கனடாவில் கடைக்கோடியான பிரின்ஸ் எட்வர்டு ஐலாண்டிலிருந்து ஏன் யூகானில் கூட கண்டிப்பாக ஒரு பிரான்ச் இருக்குங்க. இதுதாங்க கனடாவில் இருக்கிற நம்ம அண்ணாச்சி கடை, ஓ சாரி நம்ம லெஜெண்டோட கடை. அண்ட் இங்கே மோஸ்ட் ஆஃப் the items விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த கடையிலெல்லாம் பத்து டு பன்னெண்டு ரோஸ் வரைக்கும் இருக்கும். அண்ட் ஒவ்வொரு ரோவுமே நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஓகே, இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். சாப்பிட்ற ஐட்டம் கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், எத்தனை varieties of chocolate, snacks, kitchen items, electronics like chargers, headsets, அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ், கார் ஆக்சசரிஸ், பெட்ஸுக்கு தேவையானது, கார்டனுக்கு தேவையானது.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கடையில் வெறும் இருபது டாலர், அதாவது ஆயிரத்தி இரநூறுவாயை வச்சு என்னெல்லாம் சாப்பாடு ஐட்டம் இந்த கடையில் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது எவ்வளோ நாளுக்கு வரும்னு பார்ப்போம். இந்தியன்ஸுக்கு தேவையான ரெண்டு விஷயம், ஒன்று சினிமா, இன்னொன்று சோறு. ஸோ ஃபஸ்ட்டு சோறு பேக்கெட் ஒன்று கண்டிப்பாக எடுத்துருங்க. ஒன் கேஜி பிளெயின் ரைஸ், இது வெறும் ரெண்டு டாலர் ஐம்பது சென்ட் தான். அண்ட் இதை வச்சு எப்படி நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் லஞ்சுக்கு மட்டும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஜி, நான் கொஞ்சம் நிறையா சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குதுங்க. எப்படி பார்த்தாலும் இது மூணு நாளைக்கு வருங்க. ஆனால் என்கிட்ட ஃபஸ்ட்டு கனடாவுக்கு வரும்போது குக்கர் இருக்காதே, அப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு தான் நம்ம ஊர் டூ மினிட்ஸ் மேகி மாதிரி இங்கே ரைஸும் அதே டைப்பில் வச்சுருக்காங்க. தண்ணியை சூடு பண்ணி இந்த பேக்கெட்டை அதில் போட்டால் போதும், ரைஸு வெந்துடும். நான் இதை ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். பட் இது ஒரு வேளைக்கு தான் பத்தும். அண்ட் இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அண்ட் இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு டாலர் எழுபத்தஞ்சு சென்ட். ஸோ இதில் ஒரு பேக்கெட் கண்டிப்பாக போட்டுக்குவோம். சாரி, நான் dad's princess or mother's prince, எனக்கு ரைஸ் எல்லாம் வைக்க தெரியாது அப்படின்னா உங்களை மாதிரி ஆளுக்கு தான் இந்த ரெடிமேட் சூப் ஆர் மேகி கூட ட்ரை பண்ணலாங்க. இதெல்லாம் வெறும் ஒரு டாலர் தான். அண்ட் நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the டின்னர்ஸ்க்கு இதையே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த செக்ஷன் போவோம். இது எல்லாம் canned food section. And please இதை மட்டும் வாங்கிடவே வாங்கிடாதீங்க, வாயிலே வைக்க முடியாது. அண்ட் எஸ்பெஷலாக இந்த கேண்டு ஃபிஷ்ஷை வாங்காதீங்க, பயங்கரமாக கவிச்சு அடிக்கும். வேறு என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். நத்தை சாப்பிட்றீங்களா? அது கூட பேக்கெட் போட்டு விற்றுருக்காங்க. சரி, அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். இங்கே தான் பாஸ்டா இருக்குது. இதை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது வந்து ஒரு எக்ஸலண்ட் சோர்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட். ரைஸுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும். ச்சே, இதுக்கு தான் பொண்டாட்டி கூட சேர்ந்து டாக்டர் பால் வீடியோவாக பார்க்கக்கூடாது. வர வர நம்மளும் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். சரி, நீங்கள் பாஸ்தாவோட கண்டிப்பாக எடுக்க வேண்டிய ஒரு ஐட்டம் இந்த சல்சாங்க.
இதுதான் இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸான காம்பினேஷன். அதனால தான் பாருங்கள், பாஸ்தாக்கு மேலேயே இந்த சல்சாவையும் வச்சுருக்காங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அடுத்த ஐட்டத்துக்கு போகலாம். ரஸ்க்கு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் பாலை தொட்டு சாப்பிட்டாலும் செம கும்தாக்குன்னு இருக்கும். அண்ட் இவ்வளோ பெரிய பேக்கெட்டை வெறும் ரெண்டரை டாலர் தான். அண்ட் சீரியல்ஸ் லைக் கெலாக்ஸ் கூட வாங்கிக்கோங்க. நிறைய நல்ல ஃப்ளேவர்ஸ் இருக்குது. அதுவும் சீப்பாக தான் இருக்கும். அண்ட் கிட்டத்தட்ட ரெண்டு டு மூணு வாரம் வரைக்கும் கூட அதை யூஸ் பண்ணலாம். சரி, இது இல்லாமல் ஃபைனலாக கொஞ்சம் பேசிக் நெசசரி ஐட்டம்ஸ் எடுத்துப்போம். பெப்பர், மஞ்சத்தூள், சால்ட்டு, சுகர், இது எல்லாமே கண்டிப்பாக தேவைப்படும். அது இது எல்லாமே ஒரு மந்த்துக்கு மேலேயே வரும். ஆஸ் அ சிங்கிள் ஃபாரின் ஸ்டூடெண்ட்டாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ டோட்டல் பண்ணுவோமா? ரைஸ் ரெண்டரை டாலர், ரஸ்க்கு ரெண்டரை டாலர்ஸ், அப்புறம் நூடுல்ஸ் எடுத்தோம், அது மூணு ஃபார் ஒன் டாலர். அப்புறம் பெப்பர் ரெண்டு டாலர், சால்ட் ரெண்டு டாலர், சுகர் ரெண்டு டாலர், டர்மரிக் ரெண்டு டாலர், அப்புறம் பாஸ்டாக்கு ஒரு டாலர் ஐம்பது சென்ட்டு. சல்சா வாங்கினாலும் சரி, இல்லை ஜாம் மாதிரி எடுத்தாலும் சரி, அது ஒரு ரெண்டரை டாலர் வரும். என்ன ஜி, கூட்டினா பதினெட்டு டாலர் தான் வருது, மிச்சம் ரெண்டு டாலர்? அந்த கொடுமை ஏன் கேட்குறீங்க? மிச்சம் ரெண்டு டாலர் டேக்ஸுக்குன்னு வச்சுக்கோங்க. வந்த மொத நாள்லேருந்து இதை மட்டும் மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. டேக்ஸ், டேக்ஸ் அண்ட் டேக்ஸ். எதிலும் டேக்ஸ், எப்போவும் டேக்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது கனடாக்கு வராங்களா அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இதுதான் நீஷ் ஆர் ஜானர்னு எந்த இதுவும் கிடையாதுங்க. நமக்கு எல்லாமே கண்டென்ட் தான். நம்ம சேனலோட மெயின் நோக்கமே it's all about bringing டிஃப்ரெண்டான அண்ட் யூனிக்கான experience all the way from Canada to India. So நான் அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட வந்து பார்க்க போகிறேன். Until then, signing off.